Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு தரப்புலேருந்து ஒரு அதிரடியான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. அரசு பேருந்தில் நீங்கள் பயணம் செய்வோர் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 10,000 இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து அரசு பேருந்தில் நம்ம பயணம் செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நமக்கு 10,000 பரிசு தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அரசு பேருந்துகளில் சாதாரண நாட்களில் பயணம் மேற்கொள்ளும் பயணிகளுக்கு குலுக்கல் முறையில் 10,000 பரிசு அப்படின்னு சொல்லிட்டு தான் நாளிதழ் செய்தியை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு பேருந்தில் பயணிப்பவர்களை ஊக்குவிக்கும் வகையில் மாதம் 13 பேரை தேர்வு செய்து காசோலை வழங்கப்படுகிறது. அதன்படி ஜூன் 2024 மாதத்திற்கான பட்டியல் தற்போது வெளியாகி உள்ளது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பாக தொலைதூர பேருந்துகளில் மக்கள் எந்தவித சிரமமும் இல்லாமல் பயணிக்க வேண்டும் என்பதற்காக https://www.tnstc.in என்ற tnstc செயலியை பயணம் முன்பதிவு செய்வதற்கு பயன்பாட்டிற்காக வைத்திருக்கின்றன. இதன் மூலமாக மக்கள் தொலைதூரங்களில் செல்வதற்கு முன்கூட்டியே டிக்கெட்களை பதிவு செய்து கொள்ள முடியும். வார விடுமுறை நாட்கள் மற்றும் பண்டிகை நாட்களை தவிர்த்து இதர நாட்களில் டிக்கெட் முன்பதிவு செய்து பயணம் செய்யும் பயணிகளை ஊக்குவிப்பதற்காக ஒவ்வொரு மாதத்திலும் வார விடுமுறையை தவிர்த்து இதர நாட்களில் பயணிக்கும் பயணிகளில் 13 பேரை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து அதில் முதல் 3 பயணிகளுக்கு 10,000 ரூபாய் வழங்கப்படும் என்ற திட்டத்தை கடந்த ஜனவரி 2024 முதல் தொடங்கி அதனை செயல்படுத்தி வருகிறது தமிழக அரசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக அதிக எண்ணிக்கையில் பயணிகள் பயனடைய வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மாதமும் இதனை செய்து வருகிறது. அந்த வகையில் ஜூன் 2024 முதல் 13 பயணிகளை குலுக்கல் முறையில் தேர்வு செய்து அதில் முதல் 3 பயணிகளுக்கு தலா 10,000 ரூபாயும் மற்ற 10 பயணிகளுக்கு ரூபாய் 2,000 வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஜூன் 2024 மாதத்திற்கான 13 பயணிகளை கணினி குலுக்கல் முறையில் மாநகர போக்குவரத்து கழகம் மற்றும் பல்லவன் போக்குவரத்து அறிவுரை பணிக்குழு மேலாண்மை இயக்குனர் டாக்டர் RB John அவர்கள் நேற்று தேர்வு செய்தார். இந்த பயணிகளின் பெயர்கள் மற்றும் பயணச்சீட்டு எண் என அனைத்தும் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. விரைவில் அவர்களுக்கு பரிசு தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அரசு பேருந்தில் பயணிப்பவர்களாக இருக்காங்க. அதாவது தொலைதூர பேருந்துகளில் மக்கள் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் பயணிக்க வேண்டும் என்பதற்காக பார்த்தீங்க அப்படின்னா TNSTCயிலிருந்து, அதாவது இந்த அப்ளிகேஷன் மூலமாக வந்து பயணம் முன்பதிவு செஞ்சுட்டு அவங்க வந்து பயணம் மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் குலுக்கல் முறையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 13 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து முதல் 3 இடங்கள் வரவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10,000 ரூபாயும், அதுக்கப்புறம் 10 இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலா 2,000 ரூபாயும் பரிசு தொகையை அறிவிச்சிருக்காங்க. இது ஒவ்வொரு மாதமுமே பார்த்தீங்க அப்படின்னா இது அனைத்து பேருந்துகள்லையும் இது நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கணினி மூலமாகவே வந்து அந்த குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான 13 பேர் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த 13 பேர் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதத்தில் ஸோ அந்த குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்ட நபர்கள். முதல் 3 பேர்த்துக்கு தலா 10,000 பரிசு தொகை, அதுக்கப்புறம் கீழே ஒரு 10 பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2,000 தலா பரிசு தொகை வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பரிசு தொகை விரைவில் அவங்களுக்கு வந்து போய் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் TNSTCயில் பயணம் மேற்கொள்கிறீங்க பதிவு செஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த திட்டத்தில் பயனாளியாக இணையலாம். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் இந்த திட்டம் இந்த குழுக்கள் நடைபெறும் அப்படின்னா ஒவ்வொரு மாதத்திலும் நடைபெறும். வார விடுமுறை மற்றும் பண்டிகை நாட்களில் தவிர்த்து மற்ற நாட்களில் நீங்கள் டிக்கெட் முன்பதிவு செய்து பயணம் செய்கிற பயனாளிகளுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த பரிசு தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வார விடுமுறை சனி ஞாயிறு, அது போக பண்டிகை நாட்களில் நீங்கள் வந்து புக் பண்ணி போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து இந்த குழுக்கள் ப்ரைஸ் கிடையாது. மற்ற நாட்களில் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த 5 நாட்களில் பயணம் மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது தொலைதூர பேருந்துகளில் தான் ஸோ இந்த TNSTCயில் புக் பண்ணி போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அனைத்து பேருந்துகள் பயணம் செய்கிறவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.